எல்லாமே தனி இருள். எனக்கு இரவும் ஒன்று தான், பகலும் ஒன்று தான்.
சாப்பாடு வருது. அவ போவாடி நமக்கு ஒன்றும் இல்லை.
விளங்கிட்டு இப்போ அண்ணாவுக்கும் இப்போ கண் பார்வை இழந்து இருக்காருன்னு நீங்கள் ஒரு பெண்ணாக வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது உங்களோட நிலைமை எவ்வாறு இருக்கின்றது?
அவங்களுக்கு மனநோய். அவங்களும் ஹாஸ்பிட்டலில் இருந்து இப்போ கிளினிக் போய் போய் வராங்க, மனநோய்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு MNF. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் ஐயங்கேணி அப்படிங்கிற இடத்த நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ இதுவரைக்கும் களுவங்கேணி அப்படிங்கிற இடத்த நாங்கள் உதவி திட்டங்களை செய்து வந்தாங்க. இப்போ ஐயங்கேணி கிராமத்தில் பிரதேசத்தில் முதலாவது உதவி திட்டத்தை வழங்குறதுக்காக வேண்டி வந்திருக்கின்றோம். வழங்குறதுக்குன்றதை விட அந்த வீடியோ முழுமையாக பார்வையிடுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் செய்யுங்க. என்னென்னு சொன்னால், இந்த வீட்டில் வந்து அந்த அண்ணாவுக்கு வந்து பார்வை இழந்து போயிட்டார். இப்போ அவருக்கு கொஞ்சமும் கண் தெரியுதில்லை. இப்போ அந்த அண்ணாவினுடைய மனைவி தான் வீட்டு வேலைகளுக்கெல்லாம் போய் இந்த அண்ணா வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த அண்ணாவினுடைய மனைவியிட அம்மா வந்து இங்கே இருந்து கொண்டிருக்காங்க. இவங்க இதுவரைக்கும் இருந்த வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா வேற ஒரு இடத்த வந்து ஒரு குடில் வீடெலாம் இருந்து கொண்டிருந்தவங்க. ஒரு அண்ணா அவங்க அக்கா அவங்க வந்து இடம் கொடுத்து அவங்களை இருப்பாட்டுறதுக்காக வேண்டி அப்போ அங்கே கொஞ்சம் காலமாக இருந்துட்டு வந்தவங்க இப்போ ஒரு சில நாட்கள்ல இருந்து இப்போ அவங்க சொன்ன தகவல் ஒரு சில நாட்கள்ல இருந்து நாங்கள் இந்த வீட்டை இருக்க வேண்டும், அந்த வீட்டை காட்டிக்கொள்கிறேன். இப்போ இந்த வீட்டை வந்து அவங்க வாடகைக்கு இருந்து கொண்டிருக்காங்க. இப்போ வந்தவங்க இந்த வீட்டை 3 நாட்கள் தான். இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ அந்த அண்ணா வந்து கையில் ஃபோன் வச்சுருந்தவங்க இவங்க வந்து எங்களை தொடர்பு பண்ணாங்க. இப்போ இந்த அண்ணா வந்து ஃபோன் வச்சுருந்தவர், இவருக்கு நான் காலையிலே வந்து மெசேஜ் போட்டேன், நான் பார்க்கல. இப்போ பார்வை தெரியான்றது எனக்கு தெரியாது. பேசும்போது என்ன அறிஞ்சு நான் அண்ணாவுக்கும் வந்து கண் தெரியாது அப்படின்ற மாதிரி. அப்போ கால் எடுக்க நான் ஆன்சர் பண்ணியிருந்தார். அப்போ அதை நான் வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணலை. பேசும்போது அந்த அண்ணா சொல்லியிருந்தார், எனக்கு கண் தெரியாது தம்பி, அப்போ என் மனைவி தான் வந்து வீட்டு வேலைகளுக்கெல்லாம் போய் எங்களை பார்க்குறவங்க, இனிமேல் சாப்பிடலை, வீட்டு வேலை செய்துட்டு இப்போ அங்கேயே வந்து அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு அங்கே வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்றாங்க. இப்போ பசிக்குது சரியான மாதிரி, அப்போ பார்த்து கொண்டிருக்கோம், இப்போ வருவான்னு தெரியலன்ட்டு. திரும்ப அந்த அண்ணாவுக்கு வந்து இந்த அக்காவினுடைய நம்பர் வந்து பாடம். அப்போ அந்த அண்ணா வந்து நம்பரை சொன்னார். இந்த நம்பரை சொல்கிறேன்னா அடிச்சிடுங்க தம்பி, அடித்து பேசுங்க, என் மனைவி வந்து உங்களுக்கு இடத்த சொல்லி கூட்டி தருவாண்டு. திரும்ப வந்து அந்த அக்காவுக்கு அடிச்சிருந்தோம். அந்த அக்கா அடித்து இப்போ எங்களுக்கு அட்ரஸ் சொல்லி நான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நாங்கள். இப்போ அந்த அக்கா வந்து வேலை இடத்த இருந்தால் நடந்து வந்து கொண்டு இருந்தவங்க அவங்களுக்கு இடத்த காட்டிட்டு அப்படியே இந்த வந்துட்டு நாங்கள் இடத்த. சரி, நாங்கள் இப்போ உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு இந்த அக்கா அவங்க இந்த அண்ணா எல்லாம் பேசுவோம். இப்போ அவங்களோட எப்படி சொல்கிற கடும் கஷ்டம்தான். இப்போ இவங்க வந்து எங்களை தொடர்பு கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. உள்ளே போவோம். ரெண்டா இவங்க வந்து இருக்கிறது இது வந்து வாடகை வீடு. நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்கிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு ரோட் நம்பரும் பார் பெரிய வீடு அப்படின்ற மாதிரி. இது இவங்களோட வீடு இல்லை, இவங்களுக்கு அந்த காணிகளோ எதுவுமே இல்லை. சரி, இப்போ உள்ளே போகலாம்.
வணக்கம் தமிழ்மார்களே.
இங்க நம்ம சத்தம் கேட்க அண்ணா வந்து வணக்கம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அப்பா.
எப்படி சுகமாக இருக்கீங்களா அண்ணா?
இருக்கிறேன்ப்பா.
இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு இப்போ எத்தனை வயசு அண்ணா?
எனக்கு இப்போ 53 வயதாச்சு.
53. இப்போ இந்த உங்களுக்கு இந்த பார்வை வந்து இப்போ எல்லாம் இப்போ எப்படி அண்ணா பண்ணுது? பிறப்புல இருந்து இல்லையா?
எனக்கு கொரோனா இல்லை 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 இல்லை, நான் கடை வச்சிருந்தேன், நல்ல நிலையில இருந்தேன், நல்ல வசதியாக நல்ல நிலையில இருந்தேன்.
ம் ம் ம்
கொரோனா ஊசி போட்டதுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போயிட்டு.
ம். அது சரி. ஊசிக்கு பிறகு தான் இல்லை அவனு?
ஊசிக்கு பிறகுதான் எனக்கு கை காலெல்லாம் இழுத்து எனக்கு நின்று கொள்ளையிலாது.
ஆ
இந்த காலை இழுத்துட்டு இந்த கை இழுத்து கண் பார்வை இல்லாமல் போய் என்னை ஒரு பக்கம் வளைச்சதே இந்த ஊசிக்கு பிறகுதான்.
ஆ அது சரி.
ரெண்டாவது ஊசி போட நான் போய் இப்படி தான் நின்றேன். கூப்பிட்டு மிஸ் கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன ஏன் இப்படி நிற்கிறீங்க? நான் சொன்னேன், ஒரு ஊசியில் இப்படி ஆக்கிட்டீங்க, இன்னொரு ஊசியை போடுங்க, நான் மண்ணுக்குள்ளேயே போயிடுவேன் அப்படின்னேன். உடனே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் கேட்டாங்க.
ஆ
டாக்டர் என்கிட்ட கேட்டாங்க, ஒரு ஊசிலையா என்ன இது? அப்போ உங்களுக்கு ஊசி போடையில நீங்கள் உடனே மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு இது செய்வாங்க, மாற்று ஊசி போடுவாங்க.
ஆ
நான் மாற்று ஊசி போடையில்
ஆ
பயத்தில். அதுக்கு பிறகு எனக்கு கண் பார்வையில் நான் கண்ணுக்காக மட்டும் பதுளை ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். பதுளை ஹாஸ்பிட்டலில் போய் 2 முறை ஆப்ரேஷன் பண்ணினேன்.
அது சரி.
2 கண்ணும் பண்ணிட்டேன், பார்வை இல்லை.
சரி வரல. அப்போ உங்களுக்கு அந்த கொரோனா ஊசி மூன்றாவது ஊசி போட்டவங்களாண்ணா?
ஒரு ஊசியோடய நிப்பாட்டிட்டாங்க.
ஒரு ஊசி நிப்பாடி. வா,
ரெண்டாவது ஊசி போட முடியாதுன்றே சொல்லிட்டாங்க.
அது சரி.
எனக்கு ரெண்டாவது ஊசி மூணாவது ஊசி போட இல்லை.
என்ன நிலைமைடாப்பா அது?
நான் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் சரி, மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டல்லையும் சரி,
இப்போ இதுக்கான ஆக்ஷன்களை ஒன்றுமே எடுக்கலையா அரசாங்கத்தாலேயோ வைத்தியசாலையில?
ஒன்றுமே எடுக்க இல்லை, எதுவுமே எடுக்கலை. இல்லாட்டி நான் நல்ல நிலையில் இருந்தேன், நல்ல வசதியாக இருந்தேன்.
ம்
நான் எல்லாத்தையும் உண்மையை சொல்லத்தானே, எனக்கு இந்த பொய் சொல்ல விருப்பம் வாரதில்லை.
ம்
முதல் நான் கடை வச்சிருந்தேன்.
ம்.
அதுக்கு பிறகு இப்போ சாப்பாட்டுக்கும் கஷ்டம்.
ஓ, நீங்கள் இப்போ எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருந்தீங்க.
ஓ,
நான் உங்களோட மனைவி போய் சாப்பாடு சமைச்சிட்டு வந்து அங்கே இப்போ வேலை செஞ்சுட்டு சமைச்சிட்டு வந்தால் தான் உங்களுக்கு சாப்பாடு.
சாப்பாடு
சரி சரி. இப்போ வாங்கக்கா, சமைச்சு சாப்பாடு கொண்டு வந்தீங்களா?
ஆமாமா.
கொண்டு வந்தீங்க.
ஆ.
வச்சிருப்பாங்க.
ம். இப்போ என்னண்டாக்கா, இப்போ நீங்கள் தான் வந்து எங்களை தொடர்பு பண்ணுறீங்கண்ணே.
ஆமாமா.
இப்போ இந்த வீடியோ நாங்கள் எடுத்து இப்போ வலைத்தளங்கள் எல்லாம் போடுவோம், யூடியூப், ஃபேஸ்புக், டிக்டாக்ல.
ஆ.
உங்களுக்கு அது சம்மதமா?
ஓ! சம்மதம், சம்மதம்.
இப்போ என்னண்டா, இப்போ நாங்களும் எங்கட காசு வந்து தாரில்ல, இப்போ தெரியும் தானே, உங்களுக்கு மேலதிகமான உதவிகளும் கிடைக்கணும்.
ஆ. ஆமா. ஆமா.
மற்றது உதவி செய்கிறவங்களுக்கு ஒரு ஆதாரமும் வேணும்.
ஆ.
அப்போ அந்த வகையில் போடுவோம், பிரச்சனை இல்லை தானே?
பிரச்சனை இல்ல.
பிரச்சனை இல்லை தம்பி. நான் இன்னொரு உண்மையும் சொல்லி ஆகணும் உங்களுக்கு.
ம்.
எனக்கு கண் பார்வை தெரியாது போன உடனே ஆர்ஜி தமிழாண்டு ஒரு யூத் கிளப் பொடி எங்கே இருக்கிறாங்க, உங்களை மாதிரி தம்பிமாருங்க தான்.
ஆ
அவங்களும் என்னையை பார்க்க வந்தாங்க.
ஆ
வந்து என்னுடைய கண் பிரச்சனையை பார்த்துட்டு உடனடியாக எனக்கு வெளிநாட்டில் இப்படி தான் போட்டு கண் ஆப்ரேஷனுக்குன்னு சொல்லி காசு எடுப்பிச்சு தந்தாங்க.
ஆ ஆ
ஆப்ரேஷனுக்குன்னு சொல்லி போய் அங்கே பார்த்தோன்னே அவங்க சொன்னாங்க, கண்ணில் இப்போ முழுமையாக ப்ரெஷர் அடிச்சிருக்கு, நீங்கள் 6 மாதத்துக்கு தொடர்ந்து மருந்து விடுங்க அப்படின்ட்டு. இப்போ நான் மருந்து விட்டு கொண்டிருக்கேன் தொடர்ந்து.
ஆ ஆ
அவங்க அதுக்கு பிறகு தான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்களாம். அந்த ஆப்ரேஷன் கண் ஆப்ரேஷனுக்குரிய வேலையை அவங்க பொறுப்பெடுத்திருக்கிறாங்க.
ஆ சரி சரி. இப்போ என்னென்னா
ஏண்டா நான் எனக்கு பொய் சொல்ல விருப்பம் இல்லை, எதுவாக இருந்தாலும் உண்மை பேசுவேன்.
இப்போ பாருங்க, எங்களுக்கு இந்த வரும் வரைக்கும் தெரியாது, உங்களுக்கு வேற ஒரு ஹெல்ப் கிடச்சிட்டீங்கண்டு.
ம்.
அப்போ நீங்கள் நாங்கள் வரக்குள்ளே சொல்லணுமாக்கா எல்லா விடயங்களையும், பிரச்சனை இல்லை, நாங்கள் இப்போ ஹெல்ப் பண்ணுவோம்.
சரி சரி.
இப்போ ஆரம்பத்தில் வந்து வேறு ஒரு யூடியூப் சேனலில் விடையும் இப்போ நம்மள மாதிரி நம்ம ஏதோ நம்மளோட உறவுகள் தான் இப்போ இந்த அண்ணா அவங்களுக்கு செய்திருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு கஷ்டம்தான், சரி அது பிரச்சனை இல்லை.
கண்ணுக்கு மட்டும்தான் அவங்க செய்கிறாங்க.
ஆ எவ்வளோ தந்தவங்க?
எனக்கு கண்ணுக்கு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் 37,000 ரூபா, ஒரு முறை 21,000 ரூபா, ஒரு முறை 37,000 ரூபா. ஃபஸ்ட் டைம் 37,000 ரூபா, அதுக்கு பிறகு 21,000 ரூபா, 17,000 ரூபா, அதுக்கு பிறகு 32,000 ரூபா.
ம்.
கண் மருந்து செலவுக்கு மட்டும் தந்து கொண்டு இருக்கிறாங்க.
ஆ
அதெல்லாம் மருந்து வாங்குறோம்.
அதில் தான் மருந்து வாங்கி இப்போவும் விட்டு கொண்டு இருக்கிறேன்.
ஆ
8ஆம் மாதத்துக்கு பிறகு தான் கண் ஆப்ரேஷனுக்குரிய இதா
அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் கிடைக்குதா?
என்ன
ஒவ்வொரு மாதம் அவங்க தாராங்களா காசு?
இல்லை இல்லை.
இல்லை, நான் மருந்து வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க தருவாங்க.
ஆ ஆ ஆ
நான் வாங்கிட்டு அதுக்குரிய இதெல்லாம் அனுப்பிடுவேன் அவங்ககிட்ட.
ஆ
அதுக்குரிய ரிசிட்டெல்லாம் உடனே காட்டிடுவேன்.
ஆ ஆ
எனக்கு இந்த பொய் சொல்ல விருப்பம் இல்லை. நான் யாராவது உதவி செஞ்சால் நான் சொல்லித்தானே ஆகணும். இப்போ இந்த வீடும் எனக்கு சேர்ச்சால எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க, அதையும் நான் சொல்லத்தானே வேணும்.
ஆ சரி அண்ணா. அண்ணா வீடு உங்களுக்கு உங்களுக்கு பேருக்கு தந்திக்காங்களா?
இல்லை, இது சொந்த வீடு இல்லை எனக்கு.
ஓ ஆ
இதில் இருக்கலாம் 5 மாதத்துக்கு மட்டும்தான்.
ஆ ஆ ஆ
அதுக்கு பிறகு எனக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லை, வீடு இல்லை,
ஆ ம் சரி அண்ணா, ஓகே. அப்போ அக்காவுக்கு வந்து ஆ
இருக்கிறதுக்கு இடமும் இல்லை, ஒன்றும் இல்லை, காணியும் இல்லை, இடமும் இல்லை, வீடும் இல்லை.
ம்
இது வந்து சேச்சால உதவி செஞ்சுருக்காங்க ஒரு 5 மாதத்துக்கு இருக்க சொல்லி.
ஆ ஆ சரி அண்ணா.
அவங்க தான் முழு பொறுப்பு.
ஆ சரி அண்ணா. என்னண்டாக்கா உங்களுக்கு இப்போ மாதம் சம்பளம் எவ்வளோ தராங்க வேலைக்கு போனால்?
மாதம் என்று சொல்லலை ஐயா. ஒரு நாளைக்கு போனால் 1100 ரூவா தருவாங்க.
ஆ
1100 ரூவாயும் சாப்பாடும் தருவாங்க.
ஆ
அவங்க டெய்லி கூப்பிட மாட்டாங்க.
ம்
இவங்க ஒரு நாளைக்கு கூப்பிட்டா இன்னொரு ஆட்கள் இன்னொரு நாளைக்கு கூப்பிடுவாங்க. அப்படி.
அப்படி போயிட்டாக்கா என்னென்ன வேலை செய்கிறீங்க?
ஓ. அது இல்லாட்டி அங்கே போய் வாசல் கூட்டி, உடுப்பு கழுவி, வீடெல்லாம் கூட்டி, வீடெல்லாம் துடைச்சி மொப் பண்ணி போட்டு தான் பாருங்க.
ம்
அது இல்லாட்டி நான் முந்திரையும் கொட்டை அதுக்கு போகிறேன்.
ஓ ஆ ஆ முந்திரி பழங்களாயா?
ஓ ஓ பழங்களாக இல்லை, அந்த பருப்பு செய்து கொடுக்க போகிறேன் நான்.
அந்த பருப்பு. ஆ ஆ ஆ
அது தெரிஞ்சு கொடுக்க போகிறேன்னா அதில் வரும் ஒரு நாளைக்கு 500 ரூவா அப்படி வரும்.
ஆ ஆ
அவ்வளோதான் வேலை.
ம் இப்போ இது வந்து உங்களோட அம்மா என்ன?
ஓ இது அம்மா.
அப்போ நீங்கள் வந்து அம்மாவை பார்க்குறது நீங்கள்?
ஓ அம்மாவையும் இவரையும் பார்க்குறேன் நான் தான்.
ஆ இதை பாருங்க, ஒரு பெண் வந்து இப்போ தலைமை தாங்கி குடும்பத்தை நடத்தி கொண்டு இருக்காங்க.
அவங்களுக்கு மனநோய்.
அப்படிங்களே.
அவங்களுக்கு மனநோய்.
ஆ
அவங்களும் ஹாஸ்பிட்டலில் இருந்து ஹோம் கிளினிக் போய் போய் வராங்க. மனநோய் அதுக்குரிய இது அப்படியே வச்சுருக்காங்க எல்லாம். நாளைக்கும் போகணும் கிளினிக்.
ஆ பேசினா பேசுவாங்களா?
ஓ பேசுவாங்க.
பேசுவாங்க.
ம். வணக்கம் அம்மா.
வணக்கம்மா.
உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் என்ன அம்மா?
செல்வரன்.
ஆ. இப்போ பிள்ளைக்கு எல்லாம் வந்து என்னம்மா கஷ்டம் தானா?
அவ கஷ்டந்தாமான்.
ம்.
அவக்கு சரியா நான் கஷ்டம், நம்ம ரெண்டு பேரையும் பார்க்கணும். அவ வேலைக்கு போய் தான் நமக்கு சாப்பாடு வருது. அவ போவாடி நமக்கு ஒன்றும் இல்லை.
ஆ
சரியான பட்டினி கிடக்கணும்.
ஆ
ஆமாம், நான் நாளை கிளினிக் போகணும் ஐயா. நாளை கிளினிக் போய் என் காசு இல்லை கையில். இப்போ யோசனை பண்ணி போகணும். மாலை பார்த்து தான் இருக்கேன்.
ஆ ஆ.
ம்
சரியாம்மா, அழாதீங்க சரியா?
ம்
பிரச்சனை இல்லை, எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வழங்கிட்டு போகிறோம்.
ம்
அடுத்த கட்டமாக ஏதாவது உதவிகள் வந்தால் அந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளோட உறவுகள் செய்கிறோம்.
ம் ம் சரி.
இப்போ உங்களுக்கு உதவி ஏதாவது செய்யணும்னா என்ன அம்மா உதவி செய்யணும்? எப்படி உதவி செய்யணும்?
எனக்குமா இந்த அவங்ககிட்ட இருக்கே இல்லை ஐயா. வளவும் இல்லை, வீடும் இல்லை. இது ஆக்கிறது வீடு சேச்சார எடுத்து தந்திருக்காங்க. நாங்கள் அங்கேருந்து நான் போட்டோ அனுப்புனாம அந்த செத்த குடியிலேருந்து.
ஓ ஓ ஓ ஓ ஒரு குடி இல்லோ?
ஓ, அந்த குடியில வேணும் அந்த மாதிரி காட்டுவாவும்.
ஆ ஆ பிரச்சனை இல்லை, நான் பார்த்தேன் நான் ஃபோட்டோவில்.
இப்போ காட்டுவாவும்.
ம்
அது இந்த மாதிரி அதில் இருக்க மேலா ஒன்றுக்கே மேலா அந்த குடியிலே இருக்கிறா. அது நிமிர்ந்து போகவே மேலா, சின்ன ஒரு குடில்.
ம் ஆ
ஆ
ம் சரியம்மா, ஓகே, யோசிக்காதீங்க, பார்ப்போம்.
ம்
உதவி கிடைச்சாம்மா கண்டிப்பாக கொண்டு தருவேன் சரியா?
ஆ தெரியுமா.
அக்கா, உங்களுக்கு என்னன்னா கூட அந்த புத்தகம் இருக்குதா, கணக்கு இலக்கம் வங்கி புத்தகத்தை எடுத்து வாங்க, நம்மளோட வீடியோவில் ஆட் பண்ணி கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி.
உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உறவு நேரடியாக செய்யட்டும்.
நான் உங்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன்னு ஒரு உதவி தான்.
சொல்லுங்கள்.
எங்களுக்கு வாழ்வாதார திட்டத்துக்கு ஏதாவது சின்ன கடை மாதிரி செய்கிறதுக்கு ஒரு உதவி ஒன்று செய்வீங்கன்னா ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும்.
என்னண்டான்னா இப்போ உங்களுக்கு வந்து சொந்த இடம் இல்லாமல் இருக்குது.
இருந்து செய்கிறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை.
ஓ அதான், அப்புறம் எப்படி நீங்கள்?
நாங்களே இப்போயே நாடோடி மாதிரி தான் திரியிறோம். இந்த வருஷத்தில் மட்டும் இது 3வது வீடு, 5 மாதத்துக்கு.
இல்லை அதான், அப்போ உங்களுக்கு கடை போடுறேன்னா எப்படி எங்கே போட்டு தாரு?
கடை போடுறதுன்னா எங்கேயாவது ஒரு இடம் ஒன்று எடுத்து தான்ப்பா போடணும்.
அதான் இப்போ உங்களுக்கு ஒன்ற சொந்த இடம் இல்லாமல் இருக்கக்குள்ளனா
இல்லை, எங்களுக்கு சொந்த இடம் இல்லைப்பா. இந்த வருஷத்துல இது எங்களுக்கு 3வது வீடு. அப்போ பார்த்து கொள்ளுங்கண்ணா, 5வது மாதத்துலேயே இது 3வது வீடு.
இப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சமும் கண் தெரியுது இல்லையாண்ணா?
ஒன்று தெரியாது.
ஆ
இப்போ பாருங்க, டொய்லெட்டுக்கு போகிறது கூட அந்த நூல் கட்டி விட்டுருக்கு.
இந்த நூல் கட்டி வச்சிருக்கீங்க.
நான் நூல் கட்டிக்குமா.
ஆ இந்தா கட்டிக்க, அதுக்கு தான் கட்டிக்கணே.
ஆ ஆ.
அதை பிடிச்சி கொண்டு தான் நான் போக வேண்டியது.
ஆ ஆ
சுவரை பிடிச்சிட்டு போய் அதை போய் பிடிச்சி.
ஆ பாருங்க, உண்மையிலே அந்த கொரோனா வந்து அந்த ஊசி போட்டதால் எப்படி ஒரு நிலைமை இருக்கு.
எங்கள் நிலை யாருக்கும் வரக்கூடாது.
கை நிறைய உழைச்ச கை இன்றைக்கு கை கட்டுப்பட்டு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்து இந்த கொரோனா ஊசி ரொம்ப பாதிப்பை உருவாக்கிட்டு ஏன்னா மனமெல்லாம் ரொம்ப வேதனை அடைஞ்சு ஒரு மனநோயே வந்துருமென்ற நிலைக்கு நான் வந்துட்டேன். எல்லாமே தனி இருள். எனக்கு இரவும் ஒன்று தான், பகலும் ஒன்று தான். ஒரு கண் பார்வையாக எனக்கு கிடைக்குமெண்டா. அந்த வந்த அந்த தம்பிமாரும் அதைத்தான் என்கிட்ட சொன்னாங்க. ஐயா, நாங்கள் ஒரு கண்ணாவது உங்களுக்கு எடுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறோம், நீங்கள் எங்கே போய் இது பண்ணாலும் அப்படின்னு. இப்போ நான் இந்தியாவில் போய் கேட்டு பார்ப்போமா, செய்து முடியுமா அப்படின்னு ஓடி ஒவ்வொரு ஆக்கிட்டையும் நான் பிச்சை கேட்குற மாதிரி கேட்குறேன். நான் எனக்கு ரெண்டு கண் இல்லாட்டி ஒரு கண் பார்வையாவது எடுத்தாங்க.
ம். சரி, ஒன்றும் யோசிக்காதீங்க. தாங்க உங்களோட புக்கு.
நாங்கள் வந்து டிவி, ரேடியோ, ஃபோன் இதுதான் மெக்கானிக், அந்த கடை தான் நான் வச்சுருந்தேன்.
ஆஹா.
எல்லாம் செய்வேன். எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல் இல்லைண்டா யாரும் முடியாதுன்னு சொல்கிற வேலைகளை தான் நான் எடுத்து செய்கிறேன்.
ம்.
இது செய்ய முடியாது, இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி கடையில் ஒதுக்குறத நான் சொல்லுவேன், நீங்கள் கொண்டு வாங்க நான் செஞ்சுதான். எனக்கு அந்த அளவுக்கு இறைவனால் ஒரு ஆசீர்வாதம், ஒரு நம்பிக்கை. ஏதோ கை வச்சாலும் முடியாதுன்னு செய்ய மாட்டேன், செய்து கொடுத்துருவேன்.
ம். பாருங்க எப்படி ஒரு திறமையான அண்ணாவுக்கு இப்படி ஆயிருந்தது மாதிரியா இருக்குது. சரி, நான் கொஞ்சம் யோசிக்க அக்கா என்னென்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதில் வந்து என்ன என்ன காசு வாரது, என்னென்ன காசு வாரது மாதம் மாதம்?
இதில் வந்து அண்ணன் அனுப்புவார் அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு.
ஆ.
இருந்து அனுப்புவார், டெய்லி அனுப்ப மாட்டார்.
ஆ.
அடுத்தது வந்து அவர் 5000 6000 ரெண்டு அனுப்புவார்.
எவ்வளோ அனுப்புவாங்க? ம். ம்.
அடுத்தது வந்து இதில் வந்து அவங்களுக்கு முதல் அவங்க அக்காலாம் கண்ணுக்கு அனுப்பின காசு தான் அவ்வளவு.
ஆ.
அதில் எடுத்திருக்கிறேன்.
இப்போ அதான் இப்போ உங்களுக்கு வேறு வந்துட்டு
அவள் 10,000 5000 வந்து எடுத்திருக்கிறான். அவங்க அக்காவுக்கு கொஞ்சம் அனுப்பின காசு.
ஆ, அதான் வேறு காசுகள் இல்லை, அதான் வேறு அரசாங்கத்தால் உங்களுக்கு அந்த கியூஆர் காசு அது இது.
இப்போ அவங்கெல்லாம் கதைக்கிறதில்ல. அரசாங்கத்தால் எங்களுக்கு அரசாங்கத்தால் ஒன்றும் இல்லை.
ம்.
அவருக்கு மட்டும் அரசாங்கத்தால் 10,000 இன்றையிலேருந்து கொடுக்காங்க.
மாதம் மாதம்
அந்த ஊனமுட்டாக்களுக்குன்னு சொல்லி
ஊனமுற்றோர்
அங்கவீனமுற்றாக்கள். ம்.
10,000 வந்து கொடுக்காங்க.
ஆ.
அவ்வளவுதான் நம்மளுக்கு அரசாங்கத்தால் வர காசு, வேறு ஒன்றும் இல்லை.
ம். ஆ.
எங்களுக்கு
10,000.
கியூஆர் ஒன்றும் இல்லை எங்களுக்கு.
ஆ.
கியூஆர் இல்லை, சந்தி இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஓ
ம். சரி அக்கா, ஓகே. என்னென்னு சொன்னால் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து விட்றேன்.
சரி சரி.
நீங்கள் கடைசியாக வந்து எப்போ எடுத்தீங்க? ஏன் இதை விட்டு பதிஞ்சிருக்கி?
அது அவங்க விட்டு பஞ்சு வந்திருக்காங்க.
2023 நீங்கள் இப்போ கடைசியாக காசு எடுத்தீங்க?
இல்லை, நான் கிட்ட இல்லை. அன்றைக்கு நாம காட்டிலே எடுக்கிறேன், காட்டில் எடுக்கிறேன்.
2023 ஆக நீங்கள் பதிஞ்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் புத்தகத்தை கொண்டு பதியலையா நீங்கள்?
இல்லை இல்லை, நாங்கள் காட்டில் வர வர போய் எடுத்துகிட்டு வரோம்.
அதுக்கப்புறம் கார்டெலாம் எடுக்கீங்க நீங்கள்.
ஓ,
2023 ஆக காசு எடுத்துக்கிங்க கடைசியாக.
அப்போ பதியணும்னப்பா.
கொஞ்சம் பதிங்க சரியா?
ஆ சரிங்க, பதிவு.
புத்தகத்தை பதிங்க.
சரி
2023 செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதியாக கடைசியாக நீங்கள் புத்தகத்தை பதிஞ்சிருக்கீங்க.
சரி.
இந்த அறிக்கை கிட்ட கொண்டு காட்டுங்க.
ஆமாம் ஆமாம்.
அது இடையில அவங்க பேஜ் வந்து ஸ்பேஸ் விட்டு இங்கே பதிஞ்சிருக்காங்க. என்னது எதுக்காக தெரியல. இந்த அறிக்கை கடைசியாக பதிஞ்சது. சரி, முன்னுக்கு 2023 தான் அக்கா பதிஞ்சிருக்காங்க. இந்த இருக்கு. சரி, இப்போ கணக்கிலக்கத்தை சொல்கிறோம், அப்படியே நோட் பண்ணிக்கொள்ளுங்க. மிஸ்ஸஸ் ஈஸ்வரி காந்தன் அக்காவோட அட்ரஸ் வந்து ஐயங்கேணி செங்கலடி ஸ்கூல் ரோட், நம்பர் 163 ஸ்கூல் ரோட், ஐயங்கேணி செங்கலடி. அடுத்து அக்காவோட நம்பர் வந்து கணக்கிலக்கம் 227 20 01 40 08 28 77. திரும்பியும் சொல்லிக்கொள்கிறேன், 22 72 00 14 00 82 87 7. அக்காவோட கணக்கிலக்கம். நீங்கள் நேரடியாக உதவி செய்கிறவங்க செய்யலாம், இல்லை எங்கள் மூலமாக தொடர்புபடுத்தி அக்காவை வந்து விசாரித்து எப்படியான உதவிகளை செய்யணும்னு நீங்கள் ஒரு ஆலோசனை செய்து இப்போ நீங்கள் செய்கிறவங்களும் செய்து கொள்ளலாம். ஓகே அக்கா, இந்தாங்க வச்சுக்கொள்ளுங்க. சரியாக்கா? சரியாக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டோம். நீங்கள் வேறு ஏதாவது பேச விரும்புறீங்களாக்கா?
இல்லைப்பா, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ நீங்கள் எப்படியான உதவி எதிர்பார்க்கீங்க? உங்களுக்கு உதவி செய்யணும்டா
எனக்கு இப்போ ஒரு சின்ன கடை மாதிரி இருந்தா,
கடன் சொன்னப்போ உங்களுக்குன்ற இடம் இல்லை.
கடைன்னு சொன்னால் அரிசி, தேங்காய், கொச்சிக்காய் தூள், மஞ்சள் அப்படி விற்கிற மாதிரி.
வைக்கணும் வேண்டாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ அக்கா காசு போதும் இருந்தா?
அதுக்கு எப்படியும் ஒரு 80 கிட்ட தேவைப்படும். இந்த அரிசி மூட்டை நம்ம வாங்கணும் தானே.
80,000மா?
ஓ
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒரு 20,000 30,000 கிடைச்சாக்கா நீங்கள் அதை வச்சு ரோல் பண்ணி செய்யலதா பண்ணலாம் தானே?
ஓ, அதை வச்சு ரோல் பண்ணலாம், பண்ணலாமோ?
கூடயே நம்ம எதிர்பார்க்காமக்கா குறைஞ்ச முதலீடை போட்டு கொஞ்சம் செய்யலாம் தானே?
ஓ ஆமாம் ஆமாம். ஆனால் தேங்காய் எல்லாம் இப்போ கொஞ்சம் விலை தானே.
அதெல்லாம் பழுதடையாத சாமான் தானே தம்பி.
ஓ
பழுதடையாத சாமானை தான் எடுத்து விற்கணும்.
அதான் அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்களேன் என்னக்கா?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, அப்போ அந்த வகையிலக்கா நாங்கள் வரும்போதே உங்கள்கிட்ட சொல்லலை, ஒரு பணத்தை கொண்டு வந்துருக்கோம் நாங்கள். சரியா? நாங்கள் போகும்போதே எங்களால் முடிஞ்சால் செய்கிறது வளமை. அந்த வகையிலக்கா நான் இதை ஒரு கண்ணி பாருங்கள், 20,000 ரூபா இருக்குது. இதை ஒரு கண்ணி பாருங்கள்,
20,000 இருக்கு.
எவ்வளோ?
20.
20,000. இந்த உதவியக்கா ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ராஜேஸ்வரன் என்கின்ற ஒரு அங்கிள் இந்த உதவியை செய்திருக்காங்க.
ஓ ஆ.
இந்த உதவி செய்த ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ராஜேஸ்வரன் அங்கிளுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்க?
இந்த காசு அனுப்புறதுக்கு ரொம்ப நன்றி. இந்த கஷ்டத்துக்கு மத்தியில் காசு கவலையோடு நான் இருக்கேன்.
அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க.
ம்.
ரொம்ப நன்றி ஐயா
ம்.
இந்த பணத்தை அனுப்பினதுக்கு.
உண்மையிலே அவங்க பார்த்து கொண்டு இருப்பாங்க கண்டிப்பாக. அப்போ உங்களை அவங்களுக்கு தெரியாது. அப்போ எங்கிட்ட அனுப்பி எங்கே கஷ்டப்படுறவங்க நீங்கள் காண்றீங்களோ சதீப், நீங்கள் அங்கே கொண்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. வந்த வகையிலக்கா இப்போ எனக்கு அதை கொண்டு வந்து நான் வரும்போதே.
ரொம்ப நன்றி, நீங்களும் கொண்டு வந்ததுக்கு.
ம். சரி அழாதீங்க, என்ன தெரிவிச்சு கொள்ளுங்க. ஒரு பெண் வந்து வேலைக்கு போயிட்டு இப்போ குடும்பத்தை பார்க்குறோன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் நிலைமை.
இப்போ திருப்பி போ, நான் நீங்கள் வாரேன்னு சொல்ல தான் வந்தேன்.
நான் திரும்ப போகணும். இப்போ என்ன வேலைக்கா செய்கிறீங்க?
இப்போ அங்கே கழுவிட்டு அரவாசியில் வந்தேன் நான், வீடுகள் அரவாசியில்.
ஆ, வீடுகளுக்கு நிறைய வச்சுட்டு கடவுள்.
இப்போ போகணும்,
ம்.
சாப்பாடை கொடுத்துட்டு போனாச்சு.
போகலாம். சரி சரி அழாதீங்க, யோசிக்காதீங்க. இப்போ உங்களோட கணக்கு இலக்கம் கொடுத்தீங்க தானே, இப்போ உங்களுக்கு உதவி செய்கிறவங்க நேரடியாக செய்வாங்க. சரியாக்கா? இது நான் வரும்போதே என்னால் முடிஞ்ச கொண்டு வந்தீங்க.
சரி தம்பி, ரொம்ப நன்றி,
ம். சரியாக்கா, ஓகே. அண்ணா நாங்கள் போயிட்டு வரட்டா. அப்போ இந்த உதவி செய்த அந்த அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்களுக்கு கோடான கோடி நன்றி. இந்த நிலையிலும் எங்களுக்கு இப்படியாப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அந்த ஜெர்மனியிலேருந்து அனுப்பியிருக்கிறாங்க. அவங்களுக்கு கோடான கோடி நன்றி. எனக்கு கண் பார்வை வருமாக இருந்தால் அவங்கள நான் அவங்கள காலில் விழுந்து கையெடுத்து கும்பிடுவேன்.
ம். சரி.
அவங்களுக்கு இந்த நன்றியை திருப்பி தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் நன்றி சொல்கிறேன்.
ம். சரி அண்ணா, ஓகே, யோசிக்காதீங்க, நாங்கள் போயிட்டு வரோம். சரியா அண்ணா? ஓகே.
ரொம்ப நன்றி தம்பி வந்ததுக்கு.
சரியாக்கா, ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை. பார்த்துக்கொள்ளுங்க குடும்பத்தை. சரியாக்கா?
சரி சரி
என்ன செய்கிற கஷ்டம் நிரந்தரம் இல்லைக்கா, அது எல்லாம் சரியாகும். சரியா? முயற்சி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் நல்லா இருப்பீங்க.
சரி தம்பி.
சரியாக்கா?
தம்பி, எனக்கு ஒரு நம்பிக்கை மட்டும் வந்திருக்கு.
ம்.
நீங்களும் வந்து எனக்கு கை கொடுக்கறதுனால என் கண் பார்வை மீண்டும் கிடைக்கும். நான் உங்களை எல்லாரையும் பார்ப்பேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி ஒரு நம்பிக்கை வந்திருக்குப்பா.
ம்.
ஒரு கண் பார்வையாவது வந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து.
ஆ சரி, ஓகே. அம்மம்மா வந்து அழுது கொண்டிருக்காங்க. அம்மம்மா நாங்கள் போயிட்டு வரோம் அம்மம்மா. சரி, அந்த உதவி செய்த அந்த ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ராஜேஸ்வரன் அங்கிளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நன்றி மகன்.
ம். ம், சரி அம்மா, போயிட்டு வரோம்மா. நாங்கள் ஏதோ எங்களால் முடிஞ்சதை கொடுத்துருக்கோம் உங்களோட மகள்கிட்ட.
நான் போயிட்டாங்க. ம் சரி.
அதை வச்சு ஏதோ ஒன்று செய்யுங்க. சரியா?
ம் சரி.
உங்களுக்கு தான் தெரியும் இதை வச்சு என்ன செய்யணுமெண்டு.
ம்.
உங்களோட நிலைமையை பொறுத்து அதை பார்த்து செய்யுங்க. சரியா? அழாதீங்க. என்ன வரும்போது நீங்கள் சிரிச்சு கொண்டு நின்னீங்க, நான் நினைச்ச ஒரு தைரியமான பெண்ணுண்டு அழுது கொண்டிருக்கீங்க.
எத்தனை வேதனை மனசுக்குள்ளே இருக்கு.
ம்.
ரெண்டு பேரை கொண்டு இருக்கணும்.
ஓ, ரெண்டு பேர். உங்களுக்கு இப்படி ஒரு மனைவி கிடைச்சது நீங்கள் கொடுத்து வச்சிருக்கீங்க அண்ணா.
எல்லாரும் அதான் சொல்லிட்டு போவாங்க.
ம். ம். என்னக்கா பாருங்க, அக்கா வந்து சிரிச்சு சிரிச்சு அழுது கொண்டிருக்காங்க.
நீங்களும் ஒரு கடவுளால் படைக்கப்பட்ட பிள்ளைதாக்கா, நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்டா ஒரு ஆணை வந்து நீங்கள் ஒரு ஆண்ட தலைமையிலேருந்து பார்த்து கொண்டிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு அது பெருமைக்கா, கஷ்டப்பட்டாலும்.
ஓ,
சரியா?
எல்லாரும் தான் சொல்லுவாங்க.
ஓ, அதை நீங்கள் அழப்படாது, அழாதீங்க. வரும்போது இப்போ சிரிச்சு கொண்டே என்ன நீங்கள்? அதான் சரி என்ன வா நாங்கள் போயிட்டு.
சரி, ரொம்ப நன்றி.
சரியாக்கா, வரட்டாக்கா?
ஆ சரி தம்பி, ரொம்ப நன்றி.
ம் ம் சரி சரி, ஓகே, சரி.
உங்களுக்கு நன்றி, வந்த மற்ற தம்பிக்கும் நன்றி, வீடியோ பண்ணுற எல்லாருக்கும் நன்றி.
ஆ ஆ உண்மையிலே நம்மளோட உறவுகள், மக்கள் நாய உறவுகள் நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பாங்க. கண்டிப்பாக இதாக எல்லாருக்குமே இந்த ஒரு எடுத்துக்காட்டு ஒரு வீடியோவாக இருக்குமாக்கா. அந்த பெண்களுக்கு முக்கியமாக நம்மளோட பெண்களும் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நாயகிகள், நாம் வந்து பெண்களை வந்து நாயகிகள் என்றும் ஆண்களை வந்து நாயகன்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன் நான் நம்மளோட சேனல்.
ஆமாம்
அதுக்காக தான் மக்கள் நாயகன் என்று வச்சதுக்கான காரணமே.
ஆமாம் ஆமாம்
அப்போ நிறைய பெண்மணிகளும் பார்த்து கொண்டிருப்பாங்கக்கா. இப்போ உங்களோட அந்த வாழ்க்கையெல்லாம் அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
ஆமாம்.
என்ன சொல்கிறீங்க?
ஓ, எடுத்து காட்டுவாங்க எங்களுக்கு.
ம்.
இவரை கையை பிடிச்சி ரோட்டால் கூட்டி போகணும்னு சொல்லுவாங்க. என்னத்துக்கு அவரை கொடுத்து போகிறேன் அதுக்கப்புறம் நான் சொன்னேன்னா அவரை கட்டியிருக்கேன், அவர் என்னையும் நல்லா பார்த்தார்.
ஆ. ஓ.
இப்போ அவரால் இல்லை, அதனால் கொடுத்து போகிறேன்.
ம். ம். ஓ.
நான் சேச்சிக்கெல்லாம் கொடுத்து போகிறேன், நடத்து தான் கொடுத்து போகிறேன் நான்.
ஆ.
அப்போ சொல்லுவாங்க. நான் சொன்னேன் அவர் நல்லா பார்த்தாரு நீ இப்போ அவரு கண் பார்வையில் நான் கொடுத்து போகிறேன் கையை பிடிச்சி.
ம். ம். ஆ.
எனக்கு பக்கம் இல்லை, என்ன அவர் என்ன புருஷன்
ஓ. ஆமாம், அது சரியாக்கா. அதான் அதான்.
ரெண்டு எல்லாரும் கேட்பாங்க, ஏன் அவரை கொடுத்துறீரா இருக்கிறானே வீட்டில் அவரை விட்டுட்டு.
பாருங்க. ம். ம்.
அப்போ சேச்சிக்கு அவங்க கொடுத்து போவாங்களா தம்பி? இல்லை தானே, நான் தானே கொடுத்து போகணும்.
ம். ம். ம்.
அப்போ நான் கொடுத்து போகிறேன். நான் சேச்சிக்கு எல்லாம் நடத்தி அங்கே போகணும் தம்பி, பெரிய சேச்சி நிக்கலாஸ்.
ம். ம். நீங்கள் பெருமைப்படணும்க்கா. நீங்கள் அப்படி கதைக்கிறாக்கிட்ட சொல்லுங்க.
நான் சொல்லியிருக்கேன் மொத்தத்துக்கு நிறைய சொல்லியிருக்கேன்.
ஆ.
கொஞ்சம் பேர் நான் கதைக்கிறதில்ல இப்போ.
ஆ, அதான்.
ஓ, இப்படி சொன்னோடியா.
இப்போ நம்மளோட வீடியோவை நிறைய பேர் பார்ப்பாங்க தானே, உங்களுக்கு அது பெருமைக்கா?
ஓ,
அது இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம் நீங்கள் இப்படி குடும்பம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர் சொன்னாங்க, இப்படி ஒரு பஞ்சாயத்து எனக்கு கொடுத்து வைக்கணுமான்ட்டு.
ம். ஓ, அதான்.
அந்த தம்பி மார் அப்படி தான் சொன்னவங்க, அந்த டியூட்டி தம்பி மாதிரி, இப்படி ஒரு மனைவி எனக்கு நீங்கள் கொடுத்து வைக்கணும் ஐயா, அவ இப்படி உங்களை பார்க்குறா சொன்னாங்க.
ஆ. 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 அதான் அதான். ம். சரி அக்கா, வாரமா அக்கா, நான் போயிட்டு.
சரி, ரொம்ப நன்றி.
சரி, ஓகேக்கா, ஓகே. சரி அண்ணா, வாரமா.
கூப்பிட்டோடய வந்தீங்க, பெரிய ஒரு உதவி செஞ்சிருக்கீங்க.
ஆ. சரி அக்கா, பிரச்சனை இல்லை.
அடிக்கடி எங்களை வந்து பார்த்துட்டு போங்க.
ஓகே ஓகே, கண்டிப்பாக நான் வரும்போது நான் வருவேன். சரியா? ம்.
வரும்போது ஃபோன் எடுத்துட்டு வாங்க.
ஆ, சரி சரி, ஓகேக்கா.
அந்த நான் வேலைக்கு போயிருப்பேன், இல்லாட்டி முதிரங்கோட்டையை போயிருப்பேன்.
ஆ. ஆ, சரி சரி. ஆ. சரி அக்கா, அக்கா வந்து விம்மி விம்மி அழுது கொண்டு இருக்காங்க. இங்கே அம்மம்மா வந்து அழுது கொண்டு இருக்காங்க. சரி, ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம். உண்மையிலே இவங்களுக்கு மேலதிகமான உதவிகளும் தேவை. அப்போ நாங்கள் அக்காட அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துருக்கோம். நீங்கள் நேரடியாக உதவி செய்கிறவங்க கண்டிப்பாக செய்யலாம். இப்போ இதான் வந்து முதலாவது வீடியோ அவங்களை வந்து நாங்கள் சந்திச்சு எடுத்தது.
ஆமாம்.
அப்போ முதலாவது வீடியோவில் நாங்கள் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய அவங்களோட கணக்கிலக்கம் இருந்தால் அவங்களோட கணக்கிலக்கத்தை ஆட் பண்ணுறது வளமை. அப்போ சரி, நாங்கள் போயிட்டு வரோம். உண்மையிலே இந்த உதவியை செய்த ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ராஜேஸ்வரன் எங்களுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அங்கு. அப்போ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.
ஏய் ஏய்.
அப்ப அப்படியே வந்து அந்த ஐயா வந்து மலைச்சல கூடத்துக்கு அப்படியே போகிறாங்களாம். அதுக்கெல்லாம் வந்து இப்போ கயிறு கட்டி இருக்கு பாருங்க அப்படின்னு.
கறி இல்லாமல் என்னால் நடமாட முடியாது.
ஆ.
ஆ சரி.
என்ன பார்க்குறீங்க?
அது நாய் கடிக்கிறதுல.
இந்த கம்பால வந்து கதிரையை பார்த்துட்டு அப்படி இருக்கிறது.
இப்படித்தான் இந்த சிவியம் போகுது.
ம் ம் சரி ஐயா, ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம் ஐயா. சரி.